ஆடி மாசம் கொண்டாட்டங்களுக்கு பேர் போனதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த மாசத்துல ஒரு அதிசயமான ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. பல பேருக்கு இது தெரியாத உண்மை. பொதுவா ஆடி மாசம் பீடை மாசம்னு ஒரு பேச்சு இருக்கும். புதுமண தம்பதிகள் சேரக்கூடாது, புதுசா எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பலரும் அறிவியல் காரணம்னு புதுமண பெண்கள் கர்ப்பமாகி கோடை வெயில்ல குழந்தை பிறக்கும்னு ஒரு கதையும் சொல்லுவாங்க. ஆனா உண்மையான காரணம் வேற. பழங்காலத்துல பீடைங்கிற வார்த்தைக்கு அழிப்பதுன்னு அர்த்தம் இல்லை. பீடம், அதாவது உயர்ந்த சிம்மாசனம்னு அர்த்தம். நம்ம ஹிருதயத்துல இறைவனுக்கு உயர்ந்த பீடம் கொடுக்கிற மாசம் இது. தென்மேற்கு பருவமழை தீவிரமாகிற மாசம். பூமியே தன்னை தூய்மைப்படுத்தி புதுப்பிக்கிற காலம். அதனாலதான் இந்த மாதம் முழுக்க விவசாயம், ஆரோக்கியம், இயற்கை இன்னும் கிராம தேவதைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து மனிதர்களுக்கான ஆடம்பர கொண்டாட்டங்களை தவிர்த்தாங்க. இது அழிக்கும் மாசம் இல்ல, ஆக்கும் மாசம். ஆடி மாசம் கொண்டாட்டங்களுக்கு பேரு. இப்போ சொல்லுங்க, ஆடி மாசம் பீடையா பீடமா? இந்த ஆச்சரியமான உண்மைய உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. வேற என்ன அறியாத உண்மைகள் உங்களுக்கு தெரியும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓம் நம சிவாய.